வணக்கம் நேயர்களே, இன்று அபிராமி அந்தாதியின் முப்பது மற்றும் முப்பத்தி ஒன்றாம் பாடலும் அதன் விளக்கமும் காண்போம். அந்தாதி முப்பது. அன்றே தடுத்தென்னை ஆண்டு கொண்டாய் கொண்டதல்ல என் கை நன்றே உனக்கு இனி நான் என் செய்யினும் நடுக்கடலில் சென்றே விழினும் கரை ஏற்றுகை நின் திரு உளமோ ஒன்றே பல உருவே அருவே என் உமையவளே. விளக்கம்: நான் ஒன்றும் அறியா சிறு குழந்தையாக இருந்தபோதே பாவங்களை செய்து சுழலில் சிக்கிக் கொள்ளாமல் என்னை தடுத்து ஆட்கொண்டாய். அப்படி ஆட்கொண்ட என்னை இல்லை என்று சொல்வது உனக்கு ஏற்புடையது அன்று. இனி நான் என்ன செய்தாலும் அறிவில்லாமல் நடுக்கடலில் சென்றே விழுந்தாலும் என்னை காத்து கரையேற்றுவது உன் திரு உளமே. ஒன்றாகவும் பலவாகவும் உருவமற்ற அருவமாகவும் விளங்கும் என் உமையவளே. இவ்வந்தாதியை கூறிவர அடுத்தடுத்து வரும் துன்பங்கள் நீங்கும். அந்தாதி முப்பத்தி ஒன்று. உமையும் உமையொரு பாகனும் ஏக உருவில் வந்திங்கு எமையும் தமக்கு அன்பு செய்ய வைத்தார். இனி எண்ணுதற்கு சமயங்களும் இல்லை, ஈன்றெடுப்பாள் ஒரு தாயும் இல்லை, அமையும் அமையுறு தோளியர் மேல் வைத்த ஆசையுமே. விளக்கம்: அன்னை அபிராமியும் அவளின் ஒரு பாகமாய் விளங்கும் ஈசனும் ஒரே உருவில் வந்து கீழோனான என்னையும் தங்கள் மேல் அன்பு செய்ய வைத்து அருள் புரிந்தார்கள். ஆகவே இனி நான் சிந்திப்பதற்கு வேறெந்த சமயங்களும் இல்லை. என்னை பெற்றெடுக்க இனி ஓர் தாயும் இல்லை. பிறவி பெருங்கடல் நீந்திய எனக்கு இனி மறுபிறப்பில்லை. அன்னையே, உனது தரிசனத்தால் உன்பால் அன்பு செய்ய வைத்து விட்டாய். இவ்வந்தாதியை கூறிவர மறுமையில் இன்பம் உண்டாகும்.